இந்த கோவிலை பாருங்கள், எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு ஞாபகம் வரலன்னா நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள்.
அரியும் SIVAN உம் ஒண்ணு, அறியாதவங்க வாயில மண்ணுன்றதை நம்புறவன் நானு. அதனாலதான் இங்க உருத்திராட்ச கொட்டையும் இங்க திருநாம பட்டையும் இட்டு இருக்கேன் நானு.
So hi viewers, welcome to our YouTube channel. நான் RACKSHAMUTHU. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னா TIRUNELVELI மாவட்டத்தில் இருக்கக்கூடிய KALLIDAIKURICHI கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ ஆதிவராஹ பெருமாள் கோவிலில் இருக்கிறோம். இந்த கோவிலை பற்றின வரலாற்று சிறப்புகள் என்ன அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோயில் உள்ள போயிட்டு என்னன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க கோயில் உள்ள போகலாம். INDIA வில் கலாச்சாரம் பாரம்பரியம் அப்படின்றது ரொம்பவே பேசப்படுற ஒரு விஷயம். ஆனால் அது தமிழ்நாட்டில் நம்ம தமிழர் சைடில் ரொம்பவே பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாம். அது கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் ரொம்பவே அக்யூரேட்டாக பாதுகாப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கோயில், இதோட விஷயங்கள்லாம் ரொம்ப கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ணி அவங்க சாமியை தரிசனம் பண்ணிட்டு வராங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லட்சுமி NARAYANAN, விஸ்வகேனர், ஆழ்வார்களோடு இருக்கிற ஒரு சன்னதி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடத்துல இருக்குது. ஆனால் இப்போ உள்ள வீடியோவில் காட்ட முடியாது. ஸோ இங்கனோடு என்ன சிற்பங்கள் இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பாருங்கள்.
கல்லிடைக்குறிச்சியில் ஆதிவராஹ பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இந்த KALLIDAIKURICHI அப்படின்ற பேர் எப்படி வச்சாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். கல் ப்ளஸ் இடை ப்ளஸ் குறிஞ்சி அப்படின்னு சொல்கிறாங்க. குறிஞ்சின்னா மலையும் மலை சார்ந்த இடம்னு சொல்லுவாங்க. கல்னா பாறைகளை குறிக்குது. அப்போது பாறைகளும் மலைகளும் சூழ்ந்த பகுதியில் இந்த ஊர் அமைஞ்சிருக்குது. அதனால தான் இதுக்கு KALLIDAIKURICHI அப்படின்ற மாதிரி பேர் வச்சுருக்காங்க. குறிஞ்சின்னா நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மலையும் மலை சார்ந்த இடமும். அதுக்கு நடுவில் இந்த ஊர் அமைஞ்சிருக்கிறதுனால KALLIDAIKURICHI அப்படின்ற பேர் அதுக்கு வச்சுருக்காங்க. கல்லிடைக்குறிச்சிக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா TIRUNELVELI யிலேருந்து பாபநாசம் போகக்கூடிய ரோட்டில் ஒரு 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா அந்த ரூட்டில் வரலாம். இந்த கோவில் எந்த ஊரில் இருக்குது, அந்த ஊருக்கு ஏன் கல்லிடைக்குறிச்சின்னு பேர் வச்சாங்க, அந்த ஊருக்கு எப்படி வரலாம் அப்படின்றதான் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த கோவிலோட வரலாறு என்னன்றதுன்னு தெரிஞ்சுக்கிடுவோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆற்றங்கரையில் வராக சேஸ்திரத்தில் தெற்கு கரையில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் 850 ஆண்டுகள் பழமையான ஒரு திருக்கோயில்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த கோவிலில் பெருமாளோட மடியில் பூமாதேவி அமர்ந்திருக்கிறது போல் ஒரு கல் சிலையும் இருக்குது. அதை என்னால் முடிஞ்சால் காட்டுறேன், இல்லைனா ஆனால் இருக்குது. பட் ஆனால் அதில் வீடியோவில் காமிக்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய திருவரங்கம் அரங்கநாத சாமி பெருமாள் கோவிலை விட கல்லிடைக்குறிச்சியில் இருக்கக்கூடிய VARAHA PERUMAL KOVIL ரொம்ப பிரசித்தி பெற்றதுன்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் மூலவர ஆதிவராக பெருமாள் இருக்கார், உற்சவர லட்சுமிபதி அம்மா இருக்கிறாங்க, தாயாரா பூமாதேவி இருக்கிறாங்க. இதுதான் ஆதிவராக பெருமாள் கோவிலோட சொர்க்க வாசல். இந்த கோவில் என்ன விசேஷம் அப்படின்னா, அதாவது சிறப்பு அப்படின்னா, இந்த கோவிலில் பெருமாளோட மடியில் பூமாதேவி அமர்ந்திருக்க மாதிரி ஒரு கல் சிலை இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அது போக இந்த பெருமாளுக்கு தரிசனம் பண்ணுறவங்க எப்போதுமே தாமிரபரணி ஆற்றுக்கு போய் மேலாத்தாளம் முழங்க தீர்த்தம் எடுப்பாங்க. தினமும் அதுதான் நடக்குது. அது ரொம்ப சிறப்புன்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் என்னென்ன திருவிழாக்கள் நடக்கு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிடுவோம். சித்திரை மாதத்தில் பிரம்ம உற்சவம் நடக்கும். பிரம்ம உற்சவம்னா பிரம்ம தேவரால் நடத்தப்படுற ஒரு உற்சவம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஆடி மாத பூரத்தில் ஊஞ்சல் உற்சவம் நடக்குது. அது போக வைகுண்ட ஏகாதசி, நவராத்திரி போன்ற திருவிழாக்கள் இங்கே ஃபேமஸ். அது போக தேரோட்டம் அங்கே ரொம்ப பிரசித்தியாக நடக்கும். ரொம்ப பிரசித்தி பெற்றது தேரோட்டம். அது தேர் இப்போது க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. தேர் இருக்கிற இடத்த உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ ஆதிவராக பெருமாள் கோவிலோட தலை வரலாறு என்னன்றதை தெரிஞ்சுக்கிடுவோம். இந்த பெருமாள் இங்கே எப்படி தோன்றினார் அதை தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது குபேரர் ஒரு சாப விமோச்சனத்துக்காக பூமிக்கு வந்திருக்காரு. அப்போது எல்லா சிவத்தலத்துக்கும் போயிட்டு அவர் SIVAN ஐ தரிசனம் பண்ணுறாரு. பெருமாளை நம்ம தரிசனம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு யோசனை வருது. எங்கே போய் பெருமாளை தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க போது தாமிரபரணி ஆற்றுக்கு தெற்கும் கரைக்கு வராரு. அந்த இடத்துல வச்சு அவர் பெருமாளுக்கு தவம் இருக்கிறாரு. அப்போ அவர் கையில் வச்சிருந்த உருண்டை வாளியிலிருந்து ஆதிவராக பெருமாள் முன்னாடி தோன்றியிருக்காரு. அவர் தோன்றி குபேரர் செஞ்ச பிரார்த்தனைக்கு தரிசனம் பண்ணதாகவும் நம்பப்படுது. அதனால் குபேரர் அவர் எந்த இடத்துல தோன்றினாரோ அந்த இடத்துலையே அவருக்கு சிலை வச்சு கோயில் கட்டி வழிபட்டதாக நம்பப்படுது. அதுக்கப்புறம் அடுத்த காலகட்டங்களில் நாயக்கரோட ஆட்சி காலத்தில் இந்த கோவில் பராமரிக்கப்பட்டு மேம்படுத்தப்பட்டதாகவும் நம்பப்படுது. எனக்கு தெரிஞ்ச வரலாறு என்ன அப்படின்றத நான் சொன்னேன். ஆதிவராக பெருமாளோட HISTORY என்னன்றது எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். கோயிலில் பூஜை பண்ணுறவட்ட என்னன்றதை கேட்டு அவங்ககிட்ட ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுக்கும். அதை பார்த்து உங்களுக்கு தெரியாத தெரிஞ்சுக்கோங்க HISTORY என்ன அப்படின்றத.
ஸ்ரோதஸ்மார்த்தாதிகங்கமம் விக்னம் ஜனசூத்ரிதம் தஸ்மை சமர்த்தவேதார்த்தவிதே விகனசே நமः. ஸ்ருதிஸ்மிருதிநதிபூர்ணம் சாஸ்திரகல்லோலசங்குலம் விஷ்ணுபத்யுததம் சுத்தம் வந்தேஷே விகணோன்முனிம். அஸ்மத்குருப்யோ நமः. விகனசமகாகுருவே நமः. ஆதிவராக பெருமாள் KALLIDAIKURICHI த்விதலம் பெருமாள் வராகமூர்த்தியாக மூல விராட்டில் இணைந்திருக்கார். துருவபேரம் திருபேர ஆராதனத்தில் உள்ளது. வைகானசாகமப்படி தினமும் நித்திய திருவாராதனம் செய்யப்பட்டு வருகிறது. பெருமாள் ஸ்தலவராறு குபேரர் பிரதிஷ்டை பண்ண பெருமாள். குபேரர் வந்து புறணையாற்றுங்கிற இடத்துல தவம் பண்ணிட்டு இருக்கும்போது பெருமாள் வந்து இப்போ காட்சி கொடுத்தார். அப்போ ஊருக்கு நடுவில் பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லி பெருமாள் இந்த கோவிலில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். பெருமாள் மூலவராக மாடியில் போகசைனராக எழுந்திருக்கார். 3 இடத்துல தான் பிரதான தெய்வத்தையாக எழுந்திருக்கார் தமிழ்நாட்டில். ஒன்று நம்ம KALLIDAIKURICHIயில், இன்னொன்று ஸ்ரீமுஷ்ணங்கிறவர், அவர் சுயம்பு மூர்த்தி, அவரும் பிரதானமாக எழுந்திருக்கிறாங்க. இன்னொன்று திருவிடந்தை, அங்கேயும் நித்திய கல்யாண பெருமாள், அங்கேயும் வராகமூர்த்தி பிரதானமாக எழுந்திருக்கார்.
ஆதிமூலம், இது வந்து இந்த ஆதிமூலங்கிற வார்த்தை இந்த KALLIDAIKURICHI ஊர் சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே எந்த ஒரு செயல் தொடங்கினாலும் ஆதிமூலமே ஸ்ரீஹரே நமக இந்த ரெண்டு சொல்லுவாங்க. நாராயணா அந்த மாதிரிலாம் வரும். ஆனால் ஆதிமூலமே என்று கண்டிப்பாக வரும். அதற்கு காரணம் இந்த சுவாமியோட அருள் தான். எல்லார் நாக்கிலையும் வாக்குலையும் ஆதிமூலம் வந்து நல்லதை தவிர வேற தீயது எதுவுமே சொல்ல வைக்க மாட்டார். அப்படி ஒரு அருள் எங்களுக்கெல்லாம். நாங்கள் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்து இங்கே இருக்கக்கூடிய பாக்கியம் பெற்ற அனைவரும் அந்த ஆதி மூலமே, பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், பக்கத்து கிராமங்களில் இருக்கக்கூடியவர்கள் ஆதி மூலமே என்று சொல்வார்கள். நான் பக்கத்தில் இருக்கக்கூடிய லக்ஷ்மிபதி நடுநிலை பள்ளியில் ஆசிரியை, ஒரு 2 வருஷம் தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவள். லக்ஷ்மிபதி அங்கிற இன்றைக்கும் நாங்கள் என்ன நினைப்போம்னா, லக்ஷ்மிபதி அருள்னால சாப்பிட்றோம். எல்லாருமே அப்படித்தான். லக்ஷ்மிபதி லக்ஷ்மிபதி ஆதி மூலம் ஆதி மூலம் ஆதி மூலம். ஏதாவது எங்கேயாவது போய் நின்றுட்டு ஏதோ ஒரு சின்ன ஒரு ஆதி மூலமே அப்படிம்போம். அப்படி ஒரு பக்தி. அப்பேற்பட்ட சிறந்த கோவிலை உடைய கல்யாணபுரி KALLIDAIKURICHI என்று அழைக்கப்படுகின்ற கல்யாணபுரியாம் சிறந்த ஊர் இது. எப்பொழுதுமே உற்சவமும் வைபவமும் தான். கொரோனா பீரியடில் எல்லாரும் இதாக இருந்தாலும் நாங்கள் எங்களுக்கெல்லாம் சுவாமியை உள்ளே பார்க்க முடியலேங்கிற ஒரு வருத்தம்னாலே வாசலிருந்தே ஸ்ரீஹரே நமக ஆதி மூலமே ஆதி மூலமே ஆதி மூலமே, இதே தான் எங்கள் வார்த்தையில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இது இந்த அந்த ஜாதி இந்த ஜாதி இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஆதி மூலம் அப்படி கொண்டாடுவா. அதற்கு உரிய வழிமுறைகள் இங்கே நிறைய இருக்கு. காரணம் என்னன்னா, இங்கே வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் மனதில் சுவாமியை நினைப்பாங்க. அதை வழிகாட்டி செல்பவர்கள் இங்கு உள்ள பட்டர்கள், பட்டாச்சாரியார்கள் வந்து ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பாங்க. அதே நேரத்தில் எங்களை வந்து அரவணைச்சும் கொண்டு போயிடுவாங்க. கொஞ்சம் இருங்கோ, வாங்கிட்டு போகலாம், பிரசாதம் வாங்கலாம், தரலாம், எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு கொண்டு போகிறதுனா கோவிலுக்கு வர வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்குமே இருக்கும். அதாவது தெய்வமும் குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்ற வரிக்கு உதாரணமாக இருக்கிறது இந்த கோவில், கண்டிப்பாக சொல்லலாம். அடுத்தது இந்த கோவிலை பற்றி முன்னாடி முதல்ல பேசிய தம்பி வந்து ஸ்தல புராணம் அவர் படித்ததை வைத்தும் கேட்டதை வைத்தும் நல்ல அழகான முறையில் சொன்னார். அடுத்தது இந்த கோவிலின் பட்டர் ஷியாம் சுரேஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது அது சொன்னாங்கன்னு சொல்ல நான் எதையும் கேட்கல. ஆனால் கண்டிப்பாக அவர்கள் 2 பேரும் ஆதிமூலத்தோட அருள் பெற்றவர்கள், நல்லா தான் சொல்லியிருப்பாங்க. நான் ஒரு இந்த ஊர் கிராமவாசி, இந்த ஊரை சேர்ந்தவள்ங்கிறதுக்காக ஒரு சில வார்த்தைகள் சொல்ல இருக்கின்றேன். எப்படின்னா, கோவிலில் பல ஆண்டுகள் சிறப்பு வாய்ந்தது. இந்த கோவிலில் குபேர பிரதிஷ்டை, சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான தீட்சதர் ஸ்ரீலக்ஷ்மி வராகம் பஜேகம் என்ற ஆபோகிராக பாட்டில் இந்த ஊர் பெருமாளை வைத்து தான் பாடியிருக்கிறார். இங்கு வந்தபோது பாடிய பாட்டு என்பது உலகமறிந்த சங்கீத அறிவுள்ளவர்கள் உலகம் அறிந்த சிறந்த விஷயம். இந்த ஆதிவராக பெருமாளை பற்றினா பாடின பாட்டு அது வந்து கர்நாடக இசையில் மிக முக்கியமான ஒரு இது. அப்படி பெரிய பெரிய ஆன்மீகவாதிகளால் பாடப்பெற்ற புகழ்பெற்ற ஸ்தலம். அடுத்தது சிருங்கேரி, காஞ்சி போன்ற மடங்களிலிருந்தும் வரக்கூடிய ஆச்சாரியர்கள் அவர்கள் அந்த சுவாமிஜி அவ்வளவு அத்துணை பேரும் இங்கே வந்து பலவிதமான தெய்வ வழிபாடுகள் மூலம் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்தல், அன்னதானம் அளித்தல் போன்ற பல விஷயங்களை செய்திருக்கிறார்கள். அடுத்ததாக சொல்வோம் என்றால் இங்கே உள்ள உற்சவங்கள் 12 மாசமும் நித்தியமே நித்திய கல்யாண வைபவம் என்ற ஒரு அம்சம் இருக்கக்கூடிய இடம். சித்திரை மாதம் பிரம்மோற்சவம், 10 நாள் உற்சவம், 11ஆவது நாள் ஆராட்டு தாமிரபரணி ஸ்தலத்துக்கு வந்த 10 நாள் உற்சவத்திலையும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வாகனம், ஒவ்வொரு வாகனத்திலும் ஒவ்வொரு மண்டாப்படி, எல்லா பிள்ளைமார் மண்டாப்படி, செட்டியார் மண்டாப்படி, ஆசாரிமார் மண்டாப்படி, தேவர்கள் மண்டாப்படி, தெரிஞ்ச ராவ்ஜி மண்டாப்படி, ஐயர் மண்டாப்படி, இப்படி இல்லை. இது நான் எதுக்காக ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா, அப்புறம் சிங்கப்பட்டி ஜமீன்லேருந்து 5ஆம் திருநாள் இந்த கிராமங்களில் தென்னூர் கிராமம், இப்படி ஒவ்வொரு கிராமமாக இருக்குது. இந்த கிராமங்களில் நடக்கக்கூடிய இது எதற்காக இந்த பாயிண்டை சொல்கிறேன்னா, எல்லோருமே இந்த கோவிலில் சுவாமி வழிபாட்டிற்கு ஈடுபடுவார்கள் என்ற வார்த்தைக்கு தான் எல்லோருக்குமே இவரிடம் பங்களிக்கக்கூடிய ஒரு பாத்தியம், ஒரு பாக்கியம், ஒரு புண்ணியம் இருக்கிறது என்ற அந்த அமைப்பிற்காக இந்த இப்படி 10 நாள் 10 விதமான மண்டபப்படி 11ஆவது நாள் தாமிரபரணி ஸ்தலத்தில் போய் ஆராட்டு வைபவம் நடக்கும். அதற்கு பிறகு சாயங்காலம் பல்லாக்கில் சுவாமி வந்து வான வேடிக்கையெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வான வேடிக்கை, அப்புறம் வந்து திருக்கல்யாணம் சுவாமிக்கு நடக்கும். இது சித்திரை மாத திருநாள். அடுத்தது வைகாசியில் வசந்த உற்சவம். இங்கே இருக்க வசந்த மண்டபம் சுவாமியை வந்து பண்ணி சுற்றி வர நல்ல ஜலம்லாம் தீர்த்தம்லாம் வைத்து அதை வசந்தமாக, அதாவது பூ நல்ல ஒரு நறுமணம் சிறப்பான முறையில் வசந்த உற்சவம் நடக்கும். அதில் வந்து இங்கே வனம்லாம் அமைச்சிருப்பாங்க. இந்த சின்ன ஒரு வனம் மாதிரி அமைச்சிருப்பாங்க. அதை 4 சுற்றிலாம் வருவாங்க எல்லோரும் பக்தர்கள், சுவாமி எல்லாரோட சுற்றி வந்து அது ஒரு ஊர்வம் வைகாசியில். ஆனியில் வந்து ஊஞ்ச திருநாள். அதாவது ஆனியில் வந்து கடைசியில் ஆரம்பிக்க ஆடி பூரத்துக்கு ஊஞ்ச திருநாள். ஆனி மாதம் சில வைபவங்கள்லாம் இருக்குது. நித்திய கல்யாணம் சொல்லிட்டேனே, ஆடி பூரத்தில் ஆடிப்பூரத்தன்னைக்கு ஆரம்பிக்கும். அன்னைக்கு வந்து ஊஞ்சல் உற்சவம். 5ஆம் திருநாள் கருட சேர்வை நடக்கும். ஒவ்வொரு திருநாள்லையும் 5வது திருநாள் கருட சேவை நடக்கும். அது ஒரு சிறப்பு வாய்ந்தது இங்கே. 5 திருநாள் அப்படி ஆடி மாதம் ஊஞ்சல் உற்சவம். ஆவணியில் பவித்ர உற்சவம், அதாவது சுவாமி வந்து நூல் அணிதல், பூணல் போடுறது. சயனம் முடிஞ்சு அந்த துவாதசி அன்னைக்கு சயனம், அதாவது ஆவணி துவாதசியில் சயனம், அதற்கடுத்தது வைகுண்ட ஏகாதசியில் சயனம். இந்த சயனத்தில் வந்து பவித்ர உற்சவம் 7 நாள் நடக்கும். இந்த தெரு வீதி உலா வருவார் சாமி. அது ஆவணி. புரட்டாசி கேட்கவே வேண்டாம், அந்த புருஷோத்தமனுக்கே உரிய மாதம். அந்த 5 கருட சேவை சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை. அப்புறம் சீனிவாச பெருமாள் நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அன்னைக்கு இங்கே உள்ள பெண்கள் எல்லாரும் மாவிளக்கெல்லாம் ஏற்றி அது வைபம். பெரிய திருவோணம் என்று அழைப்பார்கள். அவருடைய பிறந்த நாள், சுவாமி பிறந்த நாள் புரட்டாசி. ஐப்பசியில் பெருசாக இல்லாட்டாலும் அந்த தீபாவளியை வந்து எல்லாருமே சுவாமியோடு தான் எல்லாரும் ஜெய ஜெயன்னு இங்கே வந்துடுவாங்க சுவாமியை பார்க்கறதுக்கு. அதுவே பெரிய உற்சவமாக தான் இருக்கும். கார்த்திகை மாதம் சொக்கப்பானை ஏற்றுதல்னுட்டு இங்கே நேர் எதிர்க்க பெரிய சொக்கப்பானை வைத்து சுவாமி அங்கே வந்து சொக்கப்பானை ஏற்றுதல், அதாவது நம்முடைய தீய எண்ணங்கள் தீயவை எல்லாம் அழியட்டும், நல்லாக பெருமாள் அருள்னா எல்லாம் ஒளி பெறட்டும் என்ற சிறந்த நோக்கத்தோடு நடத்தப்படக்கூடிய அந்த ஒளி தீப சொக்கப்பானை வழிபாடு. அப்புறம் மார்கழி மாதம் கேட்கவே வேண்டாம் இல்லையா? 10 நாள், 10 10 20 நாள் உற்சவம். உள்பத்து வெளிப்பத்து திருநாள் என்று வெளிப்பத்து திருநாள் இப்படி இங்கே அங்கே வெளியில் இருப்பான். வைகுண்ட ஆசி கழிஞ்சு அங்கே அதற்கு முன்னாடி இந்த வந்து சுவாமி உள்ளே போவார். 10 நாள் பல்லக்கு உற்சவம். அப்புறம் அந்த சப்பரத்தில் வந்து அங்கே இருப்பாங்க. அது மார்கழி மாதம். தை மாதம் மாசப்பரப்பு அன்னைக்கு அபிஷேகம், சங்கு அபிஷேகம், 1008 சங்கு வச்சு சங்கு அபிஷேகம் நடக்கும் தை மாதம். அப்படி மாசி பங்குனிகளில் உண்டு, மறுபடியும் சித்திரை, இது எல்லா விஷயமும் உண்டு. இதுக்கு நடுவில் எல்லாரோட வேண்டுதல்ல இப்போ தான் இந்த கொரோனானால சுவாமி வந்து கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால வெளியில் வருதில்லை. இல்லைன்னா எல்லாரும் எங்கே இருக்கிறவங்களாமோ வேண்டிட்டு போவாங்க கருட சர்வைக்கு. இந்த கருட சர்வை அவ்வளோ அந்த ராஜ கருடன் தான் சுவாமி அது மேலே உட்காத்தி இவங்க அலங்காரம் பண்ணியிருப்பாங்க பட்டர்கள் பார்த்து. இப்போ நான் சொல்லும் போதே என் கண் முன்னாடி நிற்கிறது கருட சர்வை. இதில் வந்து 3 குடை வைப்பாங்க. ஸ்ரீரங்கத்தில் 2 குடை வைக்கிற மாதிரி 3 குடை வைக்கக்கூடிய ஒரு பெருமை வாய்ந்தவர். இந்த புரட்டாசி சனிக்கிழமையில கருட சர்வை உண்டு. இதில் வண்டி சப்பரம், அதே போல் அங்கே 5ஆம் திருநாளில் கருட சர்வை உண்டு. அந்த புரட்டாசி சனிக்கிழமை 4 சனிக்கிழமையோ 5 சனிக்கிழமையோ அதுக்கோ, அல்லது இந்த திருநாளில் 5ஆம் திருநாள் வந்து கருடசேவை வந்து வண்டி சப்பரம்னுட்டு பெரிய சப்பரம் முழுவதுமே மாலை அணிஞ்சிருக்கும். அது இந்த தெருக்குள்ளலாம் வர முடியாது. இந்த ரத வீதி வழியாக சுற்றி அது வரும். இந்த தேரோடும் வீதியில் தேர் இருக்கும் இல்லையா, 10 நாள் திருநாளில் 5ஆம் திருநாள் அந்த வண்டி சப்பரம் ஸ்பெஷல் டு this place. இப்படி பலவிதமான சிறப்புகள். எல்லாவற்றையும் விட பக்தர்களுடைய ஈடுபாடு அவ்வளவு இதாக இருக்கும். எல்லோருமே இங்கே பிரார்த்தனை பண்ணி அவரவர்கள் வேண்டிக் கொண்டு அதை செய்வோம் இதை செய்வோம், விளக்கு வாங்குவோம், கருடசிறுவை அவர்கள் வேண்டிக் கொண்டு சில சமயங்களை பார்த்தா இன்னைக்கு கருடசிறுவை நாளைக்கு கருடசிறுவை அப்படி இருக்கும். ஸ்பெஷலாக பக்தர்களுடைய வேண்டுதல். அவ்வாறு பலவிதமான சிறப்புகளையும் இதிலையும் கொண்டு எடுத்த ஆதிவராக பெருமாள் எல்லோருக்குமே நல்ல வழியை நல்ல அருள் புரியட்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி அமைகிறேன். வாழ்க.